அப்துல் மாலிக் பேசுகிறேன். இறைவனுடைய மாபெரும் கிருபையால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் தோழர்கள் குடும்பம் குடும்பமாக இங்கே வந்து தன் மகிழ்ச்சியாக இருக்கவும் ஒத்துமையாக இருக்கவும், எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சால் நம்ம வளர்ச்சியான பாதையை நோக்கி போக முடியும், ஒரு ஒற்றுமையான பாதையை நோக்கி போக முடியும். எவ்வளோ வேலைகள் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள். அவங்கவுங்க நிறையா திட்டங்கள் போட்டிருப்பாங்க. வெளியூர் போகிறதுக்கு திட்டம் போட்டிருப்பாங்க, எங்கேயாவது பீச்சுக்கு எங்கேயாவது போகிறதுக்கு திட்டம் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் சங்கம் சொன்ன ஒரே வார்த்தைக்காக இன்றைக்கி சங்கத்தில் எல்லாம் இணைஞ்சு நம்ம சாப்பிடணும், நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கணுன்ற சொன்ன ஒரு வார்த்தைக்காக அனைவரும் தனது வேலை சுமைகளை எல்லாம் விட்டு விட்டு இங்கே வந்து எல்லாமே களப்பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். சின்ன பிள்ளையில நம்ம பார்த்துருப்போம், கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றத பார்த்துருப்போம். அதில் எவ்வளோ மகிழ்ச்சியை நம்ம கண்டிருப்போமோ அந்த மகிழ்ச்சிக்கு மேலே இந்த மகிழ்ச்சி இருக்குது. எல்லா புகழும் இறைவனுக்கு. இதற்காக இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் தோழர்கள் அனைவருக்காகவும் நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த ஒத்துமை என்றும் நீடிக்க இறைவனிடத்தில் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. இதே போல் அடுத்த நிகழ்ச்சியாக வருகின்ற ரெண்டாம் தேதி மிகப்பெரிய ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதற்கும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. தாங்களும் முன் வாருங்கள். இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை பொறுத்தளவுக்கு பசியின் அருமை தெரிந்த சங்கம். ஒரு ஒருவருடைய பசியும் எப்படி இருக்கும், நாங்களாம் பசியை உணர்ந்த நண்பர்கள். இப்போ வாழ்க்கையில் பசியெல்லாம் தாண்டி இன்றைக்கி நாங்கள் இப்போ அன்றாட காட்சியாக இருந்தால் கூட நாங்கள் சாப்பிட்டோமா பிறர் சாப்பிட்டாங்களாங்கிற எண்ணம் தான் எங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த எண்ணத்திற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. இன்னும் எண்ணற்ற சமுதாய பணிகள் செய்திடவும், அன்னதான திட்டங்கள் செய்திடவும், ஏழை எளியவங்களுக்கு எங்களால் இயன்றதை செய்திடவும் அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்லி அன்பு வேண்டுகோள் வைக்கிறோம்.